இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய பாதிப்பு, ஜனநாயகத்துக்கு பாதிப்பு. ஒரு தேர்தல் களத்திலே நிற்கிற பொழுது அந்த நேரத்தை நடுவில் இறங்கி தன்னிடத்தில் அதிகாரம் இருக்கிறது என்ற போக்கில் இத்தகைய பணவி செய்வது ஒரு ஜனநாயகத்துக்கு அழகல்ல. மோடி போன்றவர்களுக்கும் இது அழகல்ல. இதுதான் என்னுடைய கருத்து. கெஜ்ரிவால் தான் கேட்டார். அவர் ஒரு நீங்கள் வாங்க ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க, வெறும் நீ வரணும்னா எதுக்காக நான் வரணும் அப்படின்னு கேட்டார் அவர். எதை பற்றி நீங்கள் கேட்க போகிறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சாதானே நான் அதை ப்ரிப்பேர் பண்ணிக்கின்னு வர முடியும். நான் வந்து அங்கே பிளைண்டா நீங்கள் ஒன்று கேட்டால் நான் ஒன்று ஒன்று சொல்லக்கூடாது இல்லையா? எனவே ஒவ்வொரு முறை கடிதத்திலும் திருப்பி அவர் எழுதுக போகிறது எந்த பொசிஷன், எதை எந்த பொருள் பற்றி நீங்கள் என்னிடத்தை விவாதிக்க விரும்புகிறீர்கள் என்ற தலைப்புச் செய்திகளை மட்டும் சொன்னால் கூட நான் அதற்கான ப்ரிப்பரேஷனில் வருவேன். ஆனால் அங்கே வந்த பிறகு நீங்கள் ஒன்று கேட்க நான் ஒன்று சொல்ல பதில் சரியாக இருக்காது என்றுதான் பதில் சொன்னார். நான் வருவதற்கு தயார் என்று தான் சொன்னார்.
சுப்ரீம்
அதாவது நாங்கள் எதையும் அவரை திட்டல, ஆனால் சுப்ரீம் கோர்ட் திட்டிருக்கு. இவருக்கு என்ன ஜட்ஜி அவர் தெரியலன்னு கேட்டிருக்காரு. இதுக்கப்புறம் அவர் அந்த பதவியில் தொடர்றது அவ்வளோ சாத்தியம் அல்ல. காரணம், சுப்ரீம் கோர்ட் இதுவரையில் எந்த ஒரு அரசியல் அதிகாரியை பற்றியும் இவ்வளவு கேவலமாக சாட்டையில் அடிப்பதை போல் பதில் சொன்னதல்ல. வா வாங்கினது சொல்கிறோம், எங்களை கேட்டு தான் செய்யணும்னு சொல்கிறோம். நாங்கள் வானான்னு சொல்கிறோம், சரி இருக்கிறதா தான் எங்களை கேட்டு பண்ணணும்னு சொல்கிறோம்.
நம்ம தேர்தல் அறிக்கை மாதிரியே தான். பூங்குவலை மேகதாது அணை.
நாங்கள் ஆக்டிவ் வாய்ஸில் சொல்கிறோம், பேசிவ் வாய்ஸில் சொல்லியிருக்கோம். அவளெல்லாம் எங்களை ஃபாலோ பண்ணுறதா
மேடம், சிவகுமார் டேம் கட்டிட்டு இருக்காங்க சார்.
அதுக்கு அதுக்கு அவர் தான் மந்திரி. நான் க்ளீனாக சொல்லியிருந்தேன், எந்த அணை கட்டுவதாக இருந்தாலும் அவர்கள் அதை பற்றி ஒரு டிபிஆர் ரிப்போர்ட்டை சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு அனுப்பணும். சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் அதுக்கு அதுக்கப்புறம் சுற்றுச்சூழலுக்கு அனுப்பணும். சுற்றுச்சூழல் அனுப்பிச்சு ஃபாரஸ்ட் போர்டுக்கு அனுப்பணும். இவங்கெல்லாம் இப்போ கிளியரன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் கடைசியாக அதுக்கு ரைபேரியன் சீட் கிழக்கே தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் பெற்றிருக்கோம். அதுக்கப்புறம் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுக்க முடியும், கோர்ட்டில் நிற்க முடியும். அந்த தைரியம் எங்களுக்கு, அதான் சட்டம். ஆனால் அந்த மக்களுக்கு ஏதாவது பண்ணணுன்றதுக்காக அவங்க நாங்கள் கட்டியே தீர்வோம் கட்டியே தீர்வோம்னா எவ்வளோ நாள் சொ- சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, கட்டலையே வந்து விட்டது, செங்கல் எடுத்தாட்டம் சிமெண்ட் எடுத்தாட்டம் எல்லாம் போட்டிருக்காங்களே தவிர ஒன்றும் இல்லையே. நான் எந்த கட்சியும் குறை சொல்ல விரும்பவில்லை.